வாங்க தோசை சுடலாம். இது அடடா, என்ன ரவுண்டா போடுறீங்க?
ம்
அடடா, இது கேரட்டு, கேரட்டு தோசை.
ம் கேரட்டு தோசை.
தோசை.
ஆ ம் நமது ஒளிப்பதிவாளர் மதிப்புக்கு மரியாதைக்குரிய ஜானகி அவர்களுக்கு எங்களுடைய இனிய நெஞ்சார்ந்த நன்றிகள் மற்றும் வாழ்த்துக்கள். எல்லாம் கேரட்டு போட்டலாமாம்மா?
ம்
ஓ ம் ஓகே ஓகே.
இப்போ சிறிதளவு எண்ணெய் எடுத்து ஊற்றவும்.
ம்
இப்படிக்கா ஒன்று, அப்படிக்கா ஒன்று, ரொம்ப ஊற்றக்கூடாது.
ஆ ஆ. எண்ணெய் தான் அதிகமாக யூஸ் பண்ணுறது எல்லாரும் சொல்கிறாங்க.
ஆமாம், நீங்கள் தான் மொண்டு மொண்டு ஊற்றுவீங்களே. ம்
அது எண்ணெய் இருந்தால் தான் அந்த தோசைக்கான ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒரு பவரே அந்த எண்ணெயை ஊற்றும் பொழுது வரதில் தான்.
காட்டு பூச்சி காட்டுறா உன் வேலைய.
கேரட் தோசை ரெடியா மாஸ்டர்? தோசை தோசை ரெடியா?
மாஸ்டர் ம் ரெடியா?
கேரட்டு தோசை. கேரட் தோசைன்னு எங்கே கேரட்டியா காணோம்?
ஆமாப்பா, கல்லில் கொஞ்சம் படத்தான் செய்யும், இன்னும் கொஞ்சம் இருக்கத்தான்.
ஓகே.
இது கேரட் தோசை,
ம்
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
ஏங்க இது பீட்ரூட் தோசை.
இது பீட்ரூட் தோசை,
தோசை பீட்ரூட் பீட்ரூட் செம்மையாக இருக்கும், ஹெல்த்தியான ஃபுட்டு.
Healthy food.
ம் ம் மசாலா தோசை நாளைக்கு சுட்டுக்கலாம்.
ம் பார்த்தீங்களா, நீங்கள் செஞ்ச மாதிரி நான் செய்யலை.
ஓகே,
நான் என்ன பண்ணேன்னா, நான் அப்படியே கேரட்டை மட்டும் தூவி விட்டேன். ஆனால் நீங்கள் தோசை கரண்டியில் அதை அமுத்தி விட்டுறீங்க. சரி, டாக்டர் டாக்டர் தான், கம்பவுண்டர் கம்பவுண்டர் தான்.
அப்படிதான் பண்ணணும். கத்து கத்து கொடுக்குறேன், கத்து கொடுக்குறேன், அதுக்கு போய் கத்துக்கோங்க.
ஓ
இவர் பெரிய பிஸ்தா, பாதாம் பருப்பு, முந்திரி கொட்டை, வெள்ளரி விதை,
ரொம்ப கெட்டியா இருக்குல்ல
ஐயோ,
நாய.
பார்த்தீங்களா, நீங்களே அப்படிதான் திருப்பி போட்டுருக்கீங்க. என்ன போய் சொல்றீங்க?
அட சப்புன்னு போய் விழுங்குது.
ம் ம்
என் பேச்சு எதுதான் கேக்குது? எல்லாம் மண்டையாட்டுது மண்டையாட்டுதுங்கிறாங்க. எங்க போய் மண்டையாட்டுது? மண்டைய மாட்டல.
தண்ணி கொஞ்சம் ஊற்றியாச்சா?
எப்படி இருக்கு இந்த தொழில்?
ஊற்றியாச்சு ஊற்றியாச்சு. கேரட்டு பீட்ரூட்டு இதெல்லாமே சாப்பிடுங்க, உடம்புக்கு நல்லது.
இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்கடா.
இது அறுபது ரூபா சொல்றான்.
ம் ஆ ஒவ்வொரு கடையில் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க.
ஆ ஆமாப்பா. ஆ ரத்தம் ரத்தம் நத்தம், ஐயோ நத்தம் நத்தம் இல்லை தோசை.
ம்
இது பீட்ரூட்டு தோசை. ஓகேவா?
Okay okay okay. அடுத்தது என்ன தோசை?
இருப்பா பொடி தோசை.
ஓ, அடுத்தது பொடி தோசை.
எஸ், நெய் ஊற்றி
ம் அடுத்தது பொடி தோசை.
பொடி தோசை. அடுத்தது பொடி, நானா வீட்டில் அரைச்ச பொடி.
ம் அடேங்கப்பா, சாரல் மலை மாதிரி, அப்படி மலைச்சாரல்.
மலைச்சாறு மலைச்சாரல் மேகம் எப்படி
ம் அப்படியே சமையல் பண்ணும்போது ஒரு நல்ல பாட்டு பாடுங்களேன், கேட்கலாம்.
பாட்டா தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா
ம் ஆ நெய், இந்த தோசைக்கு மட்டும் ஏன் நெய்?
நெய். அப்பதான் நல்லா இருக்கும் பொடி தோசைக்கு.
ம்
அப்படியே தொட்டு தொடங்காம பழையெல்லாம் விளக்கமான ஒன்று வச்சிருப்பீங்கல்ல, அது தண்ணி ஊற்றி இப்படிக்கா ஒன்று அப்படிக்கா ஒன்று, ம் ஆமா, இப்படிக்கா ஒன்று அப்படிக்கா ஒன்று, அப்படியே தக்க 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 கொதிக்கணும்.
ஆ ஆ அப்படிக்கா ஒன்று காட்டுவாங்க கடையில். ஆ ம்
கொதிச்சுட்டு அப்படி அப்படி ஐயா ஐயா
ஆ, நீங்க சொன்ன மாதிரி தக தக தகன்னு கொதிக்கிற மாதிரி தான் தெரியுதே.
நான் கொதிச்சிருவேன் போயிடுவேன் அந்தல.
ம்.
ஆளை பார்த்தா கொஞ்சம் உங்களுக்கு மாதிரி தான் இருக்கான்.
சூப்பரா சூப்பரு. ஆமாடி, பொடி தோசை ரெடி.
ம். ம்.
அடுப்பு கம்மி பண்ணலாம்.
ம்.
சும்மா தக்க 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 தக்க.
அப்படியே உங்களை அப்படியே இது இருக்கலாமா?
வேண்டாம், தக்க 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 தக்க.
ம். அப்படியே தக்க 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 தக்கன்னு நெய் த- பொடி தோசை மின்னுதாமா.
ஆ, நெய் நெய் ஊற்றி பொடி தோசை.
ம்.
இந்த பொடி தோசை பார்த்துக்கோங்க பார்த்துக்கோங்க.
ஆ.
இந்த நெய் பொடி தோசை.
பொடி தோசை.
ம், ஓகேவா?
ம்.
அப்புறம்
அடுத்தது என்ன தோசை?
ஒரு காட்டு காட்டலாம்.
ஐயோ,
ம்.
என்னன்னா
அலாட்டாய்க்கடா அலாட்டாய்.
அடுப்பு கொஞ்சம் கம்மி பண்ணால் பரவாயில்லன்னு நினைக்கிறேன்.
கட் பண்ணிட்டேன் பண்ணிட்டேன் பண்ணிட்டேன்.
பண்ணிட்டீங்களா?
வெங்காய தோசை.
அடுத்தது வெங்காய தோசை.
ம், அடுப்பு கண்டா ஆனியன் ஆனியன் நான் அப்படி சொல்லணுமா?
ஆனியன் ஆனியன் தோசை. ம். ஆமாம், வெங்காய தோசை.
எனக்கு சொ- தெரிஞ்ச மாட்டேன் நான் சொல்லுவேன்.
Okay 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 okay. ம்.
ம், எல்லா வெங்காயத்தை போட்டு நம்ம போட்டு வச்சுட்டு என்ன பண்றேன்?
ம், போட்டுருங்க போட்டுருங்க.
இதுவும் அப்படியே தான்.
ம்.
மலைச்சாரல் மேகம் அப்படியே ஊற்றணும்.
ஆ. ம்.
ரொம்பலாம் ஊற்றக்கூடாது.
ம்.
நீங்க ஸ்பூன்ல அப்படியே எடுத்து எடுத்து விட்டுறீங்க. ஸ்பூன்ல தொட்டு தொட்டு தான்.
ம்.
இந்த ஓம ஓம வளர்த்துறவங்க பாக்குறீங்க இல்ல, அந்த மாதிரி.
அப்படி அப்படி. ஆ, அந்த மாதிரி.
ம், ஓம வளர்த்துறீங்க இப்படிதான் பண்ணுவாங்க.
ம்.
அப்படியே அழுத்தி விட்டோம்னா கொஞ்சம் அதுக்குள்ளேயே ஸ்டக் ஆகும்.
ம். ம்.
ஸ்டக் ஆகி அப்படியே அழகா.
ம். சரி, வெங்காயம்லாம் நல்லா வேகட்டும், அப்போ தான் உடம்புக்கு நல்லது.
ம், நான் பக்கம் வெங்காயமா திங்கிறீங்க, அப்படியே திங்க மாட்டீங்களோ?
அது கரெக்டு தான்.
ம், ப- செஞ்சு கொடுக்குறேன் பாருங்க.
ஆ, அது கரெக்ட்.
லொல்லு அப்படியே போட்டுன்னு வச்சுக்கோங்க.
ம். ம்.
ம், கொடக்குன்னு ரத்தம் வந்துடும் மூக்குல.
குபுக் குபுக்குன்னு வந்துடும் ரத்தம், குபுக் குபுக்குன்னு வரும்.
ம், ஆமா. ஐயோ, இது என் பேச்சு கேட்கவே மாட்டேங்குது.
ஆ, உங்கள் பேச்சை கேட்குற ஒரே ஆள் உலகத்தில் நான் மட்டும்தான்.
ஆ, எடுத்துட்டேன். ஆ, ஏன்
இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்கடா.
மாதிரி ஆயிப்போச்சே.
ஆ.
ம், சும்மா வேக வேண்டும்.
ம்.
டக்கு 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 டக்கு.
ஆ, very good very good very good. அப்பப்போ சமையல் பண்ணும்பொழுது அந்த இடத்தையும் சுத்தம் பண்ணிக்கிறது நல்லது.
ஆ, பின்ன நீங்களா பண்ணுவீங்க, நான் தான் பண்ணுவேன்.
என்ன ராயில அங்க பாரு, ராமராஜன் ட்ரௌசர் போட்டு நிக்கிறா.
என்னப்பா பண்ணுறது? அடுத்தது என்ன தோசை?
அடுத்ததான்
அடுத்தது முட்டை தோசை.
மூட்டை மூட்டை மூட்டை.
ம், முட்டை முட்டை தோசை ரெடி ஆயிடுச்சு. ஆமாம், முட்டைக்கு என்ன வெங்காயம் இல்லையா?
உப்பு போடுறேன், மிளகு பொடி போடுறேன்.
ம். ஓ, இட்லி பொடி போட்டுக்கலாம்.
வேணும்னா இட்லி பொடி போட்டுக்கோங்க. ம்
ஏற்கனவே மூணு தோசை ரெடியாக இருக்குது. இப்போ நாலாவதா ஆனியன் தோசை, அஞ்சாவதா முட்டை தோசை.
ம் ஆனியன் தோசை, முட்டை தோசை.
Okay okay.
இது அப்படியே இந்த செல்லம் அப்படியே வேகணும்.
செல்லம்.
ம், இந்த செல்லம் அப்படியே வெந்து அப்படியே நீ போடா உள்ள, இல்லைன்னா வெளியே போடா.
ம். ஆ. ஏன் அங்கங்கே ஓட்ட ஓட்டையா இருக்குது, என்ன காரணம்? அதாவது நம்ம கேரட் பீட்ரூட்லாம் சுட்டதுனாலயா?
ஆமா, அவங்க அவங்க தண்ணி ஊற்றி நல்லா கழுவி கழுவி போடுவாங்க.
ஆ.
நான் கழுவி எல்லாம் போட மாட்டேன்.
ஆ.
அப்படியே தான் சொல்லுவேன், அப்படியே தான் சாப்பிடணும்.
ம். ம். ஒரு அழகிய நடனம். ம்.
ஏ எடுக்காதீங்க.
ஆ. மேடம் மேடம் ப்ளீஸ் மேடம், ஒரு
தோசை மட்டும்தான் நான் உங்களை எடுக்க சொன்னேன். அப்புறம் கரண்டியில சுவை சுவையன்னு வச்சிருவோம் கரண்டிலேயே.
ஒரு ஒரு பாட்டு பாடு பாடுங்க. ஒரு பாட்டு, ஐயோ, ஒரு பாட்டு பாடுங்க மேடம்.
வந்தாய் நூறு வயது கேட்டேன் தந்தாய் ஆசை மனது.
ம். ம்.
பொண்ணை பக்கத்துனா பொறுக்கிய பத்தி விட்டுருக்காங்க.
அவ்வளோ அட வேகம் மலாங்க.
அடுப்பு கொஞ்சம் கம்மி பண்ணி வச்சுட்டு அப்புறம் எப்படி வரும்?
ஆமா, கம்மி தான். நீங்க தானே கம்மி பண்ண சொன்னீங்க.
ஆமாம்.
தொட்டு தொட்டு பேசும் சொல்லிட்டாங்க.
மைக் போட்டு பேசுறேன்.
ஆ வந்து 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 வந்துருச்சு வந்துருச்சு. இருங்க இருங்க இருங்க. இந்த டெக்கரேஷன் பண்ற வேலையெல்லாம் நம்மகிட்ட வேணாம், சரியா?
ம் ம் ம்
ஏதோ சொல்றீங்கன்னு நான் செய்யறேன், அவ்வளவுதான். என்ற அத்தான்காக ஆசை ஆசையாக வெங்காய தோசை.
ம் ம்
இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்கடா.
அப்படி சொல்லுங்க.
வா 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 அப்படியா?
வாவ் அப்படி. ம் ம்
எனக்கு தெரிஞ்ச மாதிரி தான் நான் சொல்லுவேன். என்னடா செல்லங்களா, நீங்க மட்டும் பிரிஞ்சு பிரிஞ்சு போறீங்க. வாங்க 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 வாங்க.
ஏரியாவுக்குள்ளார வாங்க வாங்க வாங்க.
வந்துட்டீங்களா? ஓகே. இப்போ நான் என்ன பண்ண போறேன்னா அப்படியே ஊத்துறேன்.
ம்
ஊத்திட்டேனா?
ம்
இப்போ நான் ஊத்து போறேன். இப்படி புடச்சி அப்படி போடணும்.
ம் ஓகே ஓகே.
ஓகே ஓகே. இப்போ
மேலே என்ன தூவுறீங்க? உப்பா?
உப்பு,
ஆ, உப்பு, சால்ட்டு.
சால்ட் ஆகுது, சால்ட் வாட்டர், பெப்பர்.
அடுத்தது மிளகுத்தூள்.
ம்
அடேங்கப்பா, எந்த வேகத்துல இருந்து தூவுறாங்க பாரு. அடடடடா.
ம் ஓகேவா?
ஆ, அப்புறம் அப்புறம் அவ்வளோதானே? என்ன இருக்குதா?
அவ்வளோதான் அவ்வளோதான். இப்போ
இவ்வளோ பேசினானே, மறுபடியும் இறங்கிட்டான் பார்த்தீங்களா?
பண்ணிக்கலாம், செஞ்சுக்கலாம்.
ஆ, பண்ணிக்கலாம். ஆ, ஓகே.
ஓகே. ஐயோ மலைச்சாறு, அவ்வளோதான். ஐயோ வா வந்துரு வந்துரு, தானா வந்துரு. இல்லைன்னா தோசை கழட்டி அடிப்பேன் உங்களை தான்.
ம் ம் வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சு.
ஆ ம்
ஒவ்வொரு தோசை சுடும் பொழுதும் தண்ணி ஊற்றி அந்த விளக்கமாறால ஒரு கழுவு கழுவிட்டீங்கன்னா கிளியரா வரும் அது கடையில். பட் ஆனால் நம்ம வீட்டில் செய்யும் பொழுது அப்படி பண்ண முடியாது.
அப்படிங்களா? ஆ அப்படி சொல்லுங்க. நான் கூட விளக்க மாதிரி இதுக்கோசரம் ரெடி பண்ணணுமான்னு பார்த்தேன்.
அதைத்தான் சொல்ல வரேன். இல்லை இல்லை, நம்ம வீட்டில் பண்ணுறது இப்ப இந்த மாதிரி தான் இருக்கும்.
ம் ம் ஓகே ஓகே ஓகே.
ஓகே. ம் அனை அனைத்து விதமான அதாவது தோசைகள் ரெடி ஆயிடுச்சு.
விதவிதமா தோசைகள். இப்போ பாருங்க. ஆ இப்படி திருப்பி இப்படி அதான் இப்படி போடணும்.
வேகட்டும், ஏன் அதுக்குள்ளார எடுக்கிறீங்க? ஆயிடுச்சா?
ம் ஓகே.
பார்க்கும் பொழுதே எச்ச ஊறுது, சாப்பிடணும்னு தோணுது. உங்க யாருக்காவது தோணுச்சா? நீங்க இந்த வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.
உங்க வீட்டுல இதே மாதிரி சுட்டு சாப்பிட்டுருக்கீங்களான்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
சாப்பிட்டீங்களா? கமெண்ட்ல சொல்லுங்க சொல்லுங்க.
ஏதோ நம்மளுக்கு தெரிந்தது.
ம் ம் முட்டை தோசை.
ஓகேவா? இங்க பாருங்க, முட்டை தோசை. ஆ ஓகே.
ஓகே.
ம் அவ்வளோதான் அவ்வளோதான். ஊற்றிட்டீங்களா?
ம் ஊற்றிட்டு ஊற்றிட்டு.
இப்போ நீங்க சாப்பிட போறீங்க.
எஸ், சூப்பராக சாப்பிட போறேன். சூப்பர். ம் பிரமாதம். போங்க.